S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒத்த மாடு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா. இதுதாங்க இந்த வீடியோ. மாடு பிடிச்சிருந்தா வீடியோ முழுக்க பாருங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். மாட்டோட விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளர் தான் நிர்ணயிக்கிறாரு. சரிங்க, இந்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாடு பிடிக்கலனாலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கு தேவைப்பட்டால் எடுத்துப்பாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, நான்கு பல்லு தலையீத்து கிடாரிங்க. அதாவது நாலாம் பல்லு இப்போ தான் முளைக்க ஆரம்பிக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஹெவி சைஸ் ஒரு சரியான கலர் பேட்ச் கொண்ட ஒரு ஹெச்எஃப் சினை மாடுங்க. நல்ல உயரம், நல்ல பெருமாடாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல பெரும் நல்ல நீட்டு போக்கில் அருமையான உயரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நான்கு பல்லு தலையீத்து கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. செம்மையாக மடி எடுக்குங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா விலை சொல்கிறியாப்பா, இந்த மாடு எவ்வளோ கறவை கறக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே இருபத்தைந்து லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய ஒரு சினை மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு வாரம் டைம் இருக்குது டெலிவரிக்கு. மடி இதெல்லாம் மடியே கிடையாது, மடி செம்மையாக எடுக்கும் அப்படின்றாங்க. நல்லா சரியான மடி எடுக்கும். இருபத்தைந்து லிட்டர் தலைச்சனுக்கே எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல எலும்பு கணத்தில் பெருங்குட்டு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துங்க. நல்லா முதுகு மேலே ஒரு ஆள் உட்காந்துக்கலாம், அந்த அளவுக்கு அகலம், நல்லா நீளத்தில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. சரியான சைஸ் மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல சுத்தமான ஒரு ஹெச்எஃப் மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறனில் எப்பயாச்சும் தான் மாடுகள் வரும். நம்ம சேனலில் ஆனால் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நல்ல கறவை திறன்லையும் வரும். ரேட்டு முன்ன பின்ன வரும். இங்கே எப்போவுமே ரேட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதே கிடையாது, மாட்டின் உரிமையாளர் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. சில தெரியாத நம்மளை வந்து கேட்டுட்டுருக்காங்க. ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில் இதுதாங்க. நான்கு பல்லு தலையீத்து சினை மாடு, கண்ணுன்றதுக்கு ஒரு வாரம் டைம் பிடிக்கும். இருபத்தைந்து லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. சரி, இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த சார்வா என்ற கிராமத்துலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான் சொல்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி தரலாம். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. ஸோ இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். விலை சொல்லியாச்சு, மாடு எவ்வளோ கறவை கறக்க சொல்லியாச்சு, பல்லு சொல்லியாச்சு, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கண்டிப்பாக மாடு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம நேரில் போய் பார்த்து மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணியும் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க.
ஒரு பெரிய பட்ஜெட் போட்டு மாடு எடுக்கிறோம், ஒரு பெரிய முதலீடு, அதை நம்ம நேரில் போய் பார்த்து நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா நானும் வந்து தெரிவிச்சிருக்கிறேன். ஆனால் நல்ல குவாலிட்டி, அதிக கறவை திறன் கொண்ட ஹெச்எப், நல்ல கலர் பேட்ச், நல்ல பெருமாடு, இல்லை அகல நீளத்தில் மாடு சூப்பர் குவாலிட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்து. அதுக்கெல்லாம் குறைய கிடையாது, வேறு லெவலில் மாடு இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.